வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு ரொம்ப அருமையான sweet recipe. ஆமாங்க, வாயில் போட்ட உடனே கரையக்கூடிய ஒரு அருமையான halwa recipe பார்க்க போகிறோம். ஜவ்வரிசியில் செய்ய போகிறோங்க. இதை ஒன் ஹவர் ஊற போட்டு வச்சுருக்கீங்க. கான் மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேவைப்படுங்க. ஜவ்வரிசி நல்லா ஊறிச்சிங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைக்கணுங்க. நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கான் மாவு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்ச கான் மாவை ஜவ்வரிசியோடு சேர்த்துடலாம். இந்த அல்வாக்கு நான் சர்க்கரை பயன்படுத்த போகிறேங்க. உங்களுக்கு நாட்டு சர்க்கரை தேவைப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசியும் கான் மாவும் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. காஞ்சிருச்சுங்க. கரைச்ச மாவு ஊற்றிக்கலாம். நீங்கள் அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. கரைச்ச அந்த மாவு ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் குறிப்பாக என்ன சொல்லணும்னா, நீங்கள் கைவிடாமல் கிண்டணுங்க. விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிருங்க. அதனால் பக்கத்துலேயே இருங்க. நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு பத்து நிமிஷத்தில் கட்டிப்பட ஆரம்பிக்குங்க. நல்லா கலந்து கொடுங்க. நாம் ஜவ்வரிசியை ஏற்கனவே ஊற வச்சு எடுத்துருக்கோங்க. அதனால் சீக்கிரம் வந்துருங்க. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஜவ்வரிசியை பவுடராக சேர்க்குறா இருந்தால் தண்ணி நல்லா விட்டு கரைச்சிக்குங்க. நம்ம ஜவ்வரிசி வந்துருச்சுங்க. நல்லா கலந்து கொடுக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கப் ஜவ்வரிசிக்கு நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறாங்க. ஜவ்வரிசியோட இயல்பு கொஞ்சம் சல்லுன்னு இருக்க மாதிரி இருக்குங்க. அதனால ஒன்றரை கப் சர்க்கரை சரியாக இருக்குங்க. இதில் நீங்கள் உலர் திராட்சை கூட சேர்க்கலாங்க. டேஸ்ட் நல்லா இருக்குங்க. சர்க்கரை அளவு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இனிப்பு சரியாக இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு பத்தலைன்னு வச்சிங்கன்னா கூட ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நம்ம ஜவ்வரிசி நல்லா வெந்து வருதுங்க. இப்போது கலருக்காக கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்கள் நேச்சுரல் கலர் வேணும்னா இதை அப்படியே வச்சுக்கலாங்க. நான் கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் கலர் சேர்த்து கொடுக்கும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இதை நல்லா கலந்து விடலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா இருபது நிமிஷத்தில் இந்த அல்வா செஞ்சு முடிச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்குங்க. தெரியுதுங்களா? நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குங்க. ஜவ்வரிசி வெந்து வந்திருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இந்த கண்ணாடி பதம் தாங்க. தெரியுதுங்களா? பார்க்கும்போது தெரியுங்க. இப்போது முந்திரி சேர்த்துக்கலாம். நான் முந்திரியை பொடிசா நறுக்கி வச்சுருக்கேங்க. அது கூட வெள்ளரி விதை சேர்த்துக்கிறேங்க. நட்ஸ் சேர்த்துட்டு கலந்துவிடுங்க. இப்போ தான் நெய் சேர்க்க போகிறேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஜவ்வரிசி வேக வேக நல்லா கலர் கொடுக்குதுங்க. தெரியுதுங்களா? நல்லா கண்ணாடி மாதிரி வருது. தெரியுதுங்களா? இதுக்கு நம்ம முதல்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டோங்க. திருப்பி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் நெய் போதுங்க. அல்வா செஞ்சு முடிச்சிடலாங்க. அல்வா ரெடிங்க. ஜவ்வரிசி அல்வாவை சூடாக சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நான் ட்ரை ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம்.
நம்ம எடுத்து சாப்பிடும்போதே அப்படியே வாயில் கரையக்கூடிய அல்வாங்க அது. சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி ஆற வச்சு துண்டுகள் போட்டு சாப்பிட்லாங்க. தண்ணி படாமல் வச்சிங்கன்னா ரெண்டு இல்லை மூணு நாளைக்கு நல்லா இருக்குங்க. அருமையான மணத்தோடு ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம ஜவ்வரிசி அல்வா ரெடிங்க. சிம்பிளாக ஒரு ஸ்வீட் வேணும்னா சட்டுன்னு ஒரு இருபது நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்பவே டேஸ்டான இந்த ஜவ்வரிசி அல்வா நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.